ஸோ காந்தா மூவி வந்துட்டு ஆஹ், ஒரு பயோபிக்குன்ற மாதிரி சொன்னாங்க. தியாகராஜர் அவரோட பயோபிக்குன்ற மாதிரி சொன்னாங்க. பட் எல்லாரும் வந்துட்டு மகாநதி மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா மகாநதியோட கனெக்ட் ஆன அளவுக்கு இந்த மூவி வந்து கனெக்ட் ஆகலை. மேபி அந்த அவங்க அந்த பீரியடில் இருக்கிறவங்களுக்கு மேபி கனெக்ட் ஆயிருக்கலாம். ஸோ இதுதான் ஸ்டோரி வைஸ் பார்த்தா இதுதான். ஆக்டிங்காக இருக்கட்டும், அப்புறம் அந்த மூவியில் இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டிஸ், ஆர்ட் டைரக்ஷன்ஸ், மியூசிக்ஸு, அது எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆ காந்தா படம் தானே சொல்கிறீங்க? நல்லா இருக்கு சார் படம். அதாவது படத்தை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நடந்த வாழ்க்கை வரலாறு தான் எடுத்திருக்காங்க. நம்ம எம்கேடி தியாகராஜ பாகவதர் படத்தை பற்றி தான் எடுத்திருக்காங்க. ஆனால் அது வந்து உண்மையிலேயே அவங்க கா அந்த வரலாற்றை காட்டினாங்கன்னா சொன்னாங்கன்னா அது காட்டலை, நிறைய மாற்றிருக்காங்க. ஏன்னா அவர் எம்கேடி தியாகராஜ பாகவதர் வந்து லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் தான் அவர் உள்ளே போனார். அந்த கொலை வழக்கெல்லாம் கொஞ்சம் காட்டாத அளவுக்கு வேறு மாதிரி கொண்டு கொண்டு போயிட்டாங்க கதையை. இன்னும் கொஞ்சம் அதே மாதிரி கொண்டு போயிருந்தாங்கன்னா அதோட ஃபீலிங் நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இந்த படத்துக்கு நமக்கு கிடச்ச ஃபீலிங் எப்படின்னா, அவரோட பாகவதோட கெட்டப்பை வேற மாற்றிட்டாங்க. அவர் வந்து துண்டெல்லாம் போட்டு ஜிப்பா மாதிரி போட்டு ஒரு குங்குமம் போட்டு வச்சு முடியை வந்து படிஞ்சு வாரியிருப்பார். அந்த இரு கெட்டப்பு காட்டாமல் இந்த படம் நம்ம யார் பார்த்தாலும் என்ன ஃபீலிங் வரும்னா, ஒருவேளை புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட வாழ்க்கை வரலாறு எடுத்துட்டாங்களோ, அந்த கதைக்கு தேட்டர் உள்ள வந்துட்டோமான்னு சொல்லிட்டு ஃபீலிங் வந்துடும். ஏன்னா இருவர் படம் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து நம்ம தலைவின்னு ஒரு படம் வந்தது, அரவிந்த் சாமி அவரை மாதிரியே இருக்கும். துல்கர் சல்மான் கே கெட்ட பார்த்தா அவரை மாதிரியே இருக்கும். அந்த ஃபீலிங்லாம் கொண்டு வந்துட்டாங்களோன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த ஃபீலிங் இருக்கும். ஆனால் படத்தில் வந்து நல்லா இருக்குது படம். படம் எந்த விதமான லேக் இல்லாமல் செகண்ட் ஹாஃப் மட்டும் ரொம்ப லேகாக போகுது படம். ஃபஸ்ட் ஹாஃப் படம் பார்க்குறவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக ஸ்பீடாக ஓடும். செகண்ட் ஹாஃப் அந்த வேகம் வந்து கம்மியுது. அந்த வேகம் கம்மியாகும் போது தான் படம் வந்து சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனால் அந்த செகண்ட் ஹாஃப் அந்த ராணா கதாபாத்திரம் வருது பார்த்தீங்களா, அவங்களுக்காக பார்ப்பாங்க. ஏன்னா அவர் உண்மையே நல்லா பண்ணியிருக்காரு. அந்த போலீஸ் கதாபாத்திரம் சமுத்திரக்கனி அவர் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லா படத்துலையும் கொஞ்சம் ஒரே மாதிரியே பண்ணியிருப்பார். இந்த படத்தில் வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காரு. அது வந்து நான் எம்கேடி தியாகராஜ பாகவதரது நேருக்கு மேலே நான் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன்னா இது நான் கொஞ்சம் இந்த இதை வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன் சார், ஓகேங்களா? படம் வந்து மூ மூணு வருஷம் ஓடிச்சு ஹரிதாஸ் படம். அந்த ஹரிதாஸ் திரைப்படத்துக்கு கதை வசன கர்த்தா இளங்கோவன். சினிமா இஷ்யூ இண்டஸ்ட்ரியில் நூற்றாண்டு விழாவில் ஃபஸ்ட்டு எங்கள் தாத்தா பேர் தான் இருக்கும், அவங்க பேரன் தான் நான், ஓகேங்களா? அதனால தான் எம்கேடி பா தியாகராஜ பாகவதோட கதையை பற்றி உண்மையிலே எடுத்தாங்களாம் கேட்டால் அவர் எடுக்கலை, நிறைய மாற்றிருக்காங்க இப்போ இருக்கிறது மாதிரி. ஏன்னா அதெல்லாம் காட்டினாங்கன்னா பெரிய ப்ராப்ளம் வரும் சார். இன்னும் கொஞ்சம் நிறைய காட்டினா, ஏன்னா அவர் வந்து உண்மையிலேயே வந்து பாகவதர் வந்து அவர் நல்லா அழகாக இருப்பார். அவர் அழகு பார்த்து மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவரோட பாட்டை பார்த்து மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவருக்கு நிறைய லேடிஸ் பழக்கம்லாம் இருக்குது சார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா இப்போ வந்து எல்லா டிவி சேனலும் மீடியா இருக்குது வந்துடும். அப்போ மீடியாலாம் இல்லை. அப்போல்லாம் ஒரு காலத்தில் கிசு கிசு வந்துட்டாவே மானம் போச்சுன்றுவாங்க.
அந்த மாதிரி இவங்களாம் மீடியா இல்லாத காலத்துலேருந்து தொட்டு இவங்க பண்ண அநியாயம்லாம் உங்களுக்கு தெரியாது. இப்போ மீடியா வந்து இருக்குது, டக்குன்னு ஒரு சிட்டிங் போட்டால் கூட மீடியா வந்து இதுவாகிடும். அந்த மாதிரி தான். ரெண்டாவது அவர் சொத்தெல்லாம் இழந்துட்டாருங்க. அவர் படம் ஜெயிலேருந்து அவர் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்த உடனே அவருக்கு வந்து படங்க எந்த படம் ஓடலை. அவர் எந்த அளவுக்கு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் அப்படியே மார்க்கெட் டவுன் ஆச்சு. மார்க்கெட் டவுன் ஆகி வந்து எல்லா சொத்தும் போய் அந்த இவருக்கு இவர் கூட வந்து சைட் சப்போர்ட்டிங் கேரக்டராக பண்ணியிருந்தார். பிளகர்நாதான் டிஆர் மகாலிங்க படம்லாம் இருக்கும். அந்த படத்தில் சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணியிருப்பார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். கட்சியில் எப்படி காலம் ஓடுது பாருங்க. அவ இவர் பெரிய அளவில் டெவலப் ஆகி பாகவதர் சொத்தை ஏலத்துக்கு வரும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் அந்த நல்லா வாழ்ந்த மனுஷன், அந்த சொ அந்த இடத்த நான் வாங்குறேன்னு சொல்லி வாங்கி பாகவதர் கிட்ட கையில் கொடுத்தாரு. இது அவங்க பேரன் பேர் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, தெரியும் அவங்களுக்கு.
இந்த படம் அவருக்கு பாசிட்டிவ் நினைக்கிறீங்களா, நெகட்டிவ் நினைக்கிறீங்களா?
யார் கேட்குற, யாருக்கு சொல்கிறீங்க?
நீங்கள் சொன்ன.
இல்லை இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கும், ஐம்பது பர்சன்ட் வந்து நெகட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா உண்மையான இதை நிறைய காட்டலை. ஆனால் உண்மையிலே கா உண்மையான வாழ்க்கை வரலாறு காட்டினா சில கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் போர் அடிச்சிடுவாங்க. ஆனால் வந்து அதை காட்டா தொட்டு ஸ்க்ரீன் ப்ளே மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த சினிமாவோட ஃபோட்டோகிராஃபிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க. அதை நம்ம நல்லா கைடாக சொல்லி ஆகணும். ஃபஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா பிடிக்காதவங்களும் நல்லா பிடிக்கும். ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவிக்கு நம்ம வந்துட்டோம்னு. செகண்ட் ஹாஃப் தான் நம்ம கொஞ்சம் அந்த லேக்காக இருக்க தொட்டு நமக்கு வேறு மாதிரி ஃபீலிங் இருக்கும். கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்குது. எம்கேடி பார்க்காத அந்த அளவுக்கு ரொம்ப தான் சொன்னேன், ரொம்ப கைட்டாக இருக்குது. நமக்கு தேட்டரில் ஒவ்வொருத்தரும் பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க்கையை வரலாறு எடுத்துட்டோமோ தேட்டரில் அந்த ஃபீலிங் தான் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங் வந்துடும். இதில் எந்த இடத்துல பார்த்தாலும் அந்த ஃபீலிங் தான் வரும். ஏன்னா கதையில் வேறு வந்து முதல் ஒய்ஃபு, ரெண்டாவது ஒய்ஃபு, ரெண்டாவது ஒய்ஃபுனா அவளை வச்சிருக்க மாதிரி காட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு அந்த இருவர் படத்தோட ஃபீலிங்கே வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எந்த வாழ்க்கை வரலாறும் எங்களுக்கு தெரியாதுப்பா. துல்கர் சர்மா இருக்காங்க, படத்தை டேரக்டர் இருக்காரு, படத்தை பார்க்கணுன்ட்டு வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக படம் அவங்களுக்கு சூப்பராக இருக்கும் அந்த படம்.
மூவி வந்து நல்லா இருந்தது. ஹீரோயினோட ஆக்டிங்கும் எல்லாமே ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ரியலிஸ்டிக்காக தான் சார் இருந்தது. மற்றபடி துல்கர் ஆஸ் யூஷுவல் அவர் எப்போதுமே வில்லன் ப்ளஸ் ஹீரோ ரெண்டுமே சேர்ந்து பண்ணுற மாதிரி நல்லா இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது பர்சனலாக. ஒரு வின்டேஜ் ஃபிலிம் பார்த்த மாதிரி இருந்தது. அந்த ஓல்டேஜ் செட்டு எல்லாமே நல்லா இருந்தது. That's it. ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. கிளைமேக்ஸ் வாஸ் குட், ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஃபினிஷிங்காக இருந்தது. அவ்வளோதான். சினிமாவில் ஒருத்தவங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கோ அதை சில பேர் ஸ்டாப் பண்ணுறது ரியல் ரியலாக தான் காமிச்சிருக்காங்க. ஏன்னா எவ்வளோ பேருக்கு டேலண்ட் இருந்தும் அது குறிப்பிட்ட ஸ்டேஜ் இல்லாதால அவங்களால வர முடியாத சுச்சுவேஷனாக இருக்குது. ஸோ அதுவும் கரெக்டாக இருக்குது.